ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாவல் மீன் குழம்பு வந்து செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிலோ அளவுள்ள வாவல் மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்ல நீளமான நல்ல பிக் சைஸ் வாவல் மீன் தான் நான் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ நம்ம வாவல் மீன் குழம்பு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாவல் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டையும் எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட வெந்தயமும் ஜீரகமும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போது நாலஞ்சு பூண்டு பல் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அதையும் சேர்த்துக்குவோம். கூடவே நாலஞ்சு பச்சை மிளகாய், ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை இலைகள். நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயமும் பூண்டும் நல்லா கலர் மாறி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்குவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், இது ரெண்டையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடுவோம். இது ஏன் நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா, நம்ம வைக்கக்கூடிய குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய ரெசிபிஸ் எல்லாத்துலேயுமே நான் வந்து இதை ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் இதே போல் பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக பார்த்தாலே சாப்பிடணும் அப்படின்னு விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இந்த குழம்பினுடைய கலர் வந்து நமக்கு இருக்கும். பாருங்கள், மஞ்சத்தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். இப்போ நான் ரெண்டு நல்ல பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்குவோம். தக்காளி வதங்கும் போதே இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளியை நல்லா வதக்கிடுவோம் எண்ணெயில். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா குழைய வெந்துருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினால் போதும். இப்போ இந்த வாவல் மீன் குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம சேர்க்க போகிறோம். தனி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கூடவே மீன் குழம்பு மசாலா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடுவோம்.
மல்லித்தூள், மிளகாத்தூள், மீன் குழம்பு மசாலா இது மூணும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிட்டோம். இப்போது புளி பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா மசாலா கூட கலந்துருவோம். புளி தண்ணி சேர்த்து மசாலா கூட நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதி வர விட்டுருவோம். இது கொதிச்சுட்டு இருக்க இந்த கேப்பில் வந்து நம்ம இந்த மீன் குழம்புக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நான் ரெண்டு சில்லி தேங்காய் எடுத்து அதை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாவல் மீனை குழம்புல சேர்த்துக்கலாம். எல்லா மீனையும் குழம்புல சேர்த்துட்டோம். இதை கலந்து விட்டுருவோம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம். இனி உப்பு சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நல்லா வத்தி வரும் வரைக்கும் நம்ம மூடி போட்டு குழம்ப கொதிக்க விட்டுருவோம். மூடி போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லா பாதி அளவுக்கு வத்திருச்சு. இப்போ இதை மெதுவாக கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ இதில் தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து குழம்புல நல்லா கலந்து விட்டுருவோம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டியதில்லை. ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போடுவோம். தேங்காய் சேர்த்து மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு கொதிக்க விட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் பால் சேர்த்து மூணு நிமிஷத்துக்கு மேலே நம்ம நல்லா கொதிக்க விட்டோம். குழம்பு வந்து நல்லா ஆடை விழுந்துருச்சு பாருங்கள். திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நமக்கு வாவல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து நம்ம வந்து குழம்ப இறக்கிடுவோம்.
மல்லி இலை சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ வாவல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு வந்து நம்ம உடனே சாப்பிட்றத விட ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு பார்த்தீங்கன்னா சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ வாவல் மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த வாவல் மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
டேபிள் உட்காந்துக்கோமா எப்படி?
நாங்கள் ரெண்டு பேருக்கும் சுடுதண்ணி தந்துடுறேன். ஆளுக்கு ஒரு டம்ளர்லாம் குடிச்சிருக்கோம்.
டேபிள் உட்காரணுமா, தரையில உட்காரணுமா?
டேபிள்.